இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆங்கிலத்தில் பெயர் பலகை உடைத்து அகற்றிய தமிழ் அமைப்பினர் போலீசாருடன் தள்ளுமுள்ளு. சுத்தமான குடிநீரை கூட வழங்க முடியாத அரசாக புதுச்சேரி அரசு உள்ளது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். குடித்த நீரை கூட பாதுகாப்பாக கொடுக்க முடியாத அரசு புதுச்சேரி மாநிலத்தில் தேவையா என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி பாஜகவில் இப்போது மிகப்பெரிய பூகம்பம் வெடித்திருக்கிறது. கட்சியின் பழைய நிர்வாகிகள் பாஜகவை விட்டு விலகுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியிலிருந்து சுய லாபத்துக்காகவும் தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ளவும் ஓடியவர்கள் பாஜகவை ஆக்கிரமித்துக் கொண்டு பாரம்பரிய பாஜகவை சேர்ந்தவர்களை ஓரம் கட்டிவிட்டார்கள். இதனால் பாஜகவின் முக்கிய பொறுப்பாளர்கள் பதவி விலகுகிறார்கள். இதிலிருந்து பாஜக ஆட்டம் கண்டுவிட்டது என்பதை தெளிவாக தெரிகிறது. புதுச்சேரியில் குடித்தண்ணீர் பிரச்சினை பூதாகரமாக கிளம்பியுள்ளது. உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, முருங்கப்பாக்கம், தட்டாஞ்சாவடி பகுதிகளில் குடித்தண்ணீர் குடிக்க உகந்ததாக இல்லை. ஈ கோலி என்ற பாக்டீரியா ஏற்கனவே கடலில் கலந்திருந்தது. இப்போது தண்ணீரை அதிகமாக உறிஞ்சுவதன் காரணமாக குடிநீரில் கலந்து அது வயிற்றுப்போக்கு, காலரா போன்ற நோய்களை உருவாக்குகிறது. மக்கள் பாதுகாப்பு இல்லாத தரமற்ற குடித்தண்ணீரை குடிப்பதால் சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வினோபா நகர், சக்தி நகர், பிள்ளைத்தோட்டம் பகுதிகளுக்கு சென்று ஆய்வு செய்தோம். சக்தி நகரில் இரண்டு பேர் தரமற்ற குடித்தண்ணீரை குடித்து உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் மூன்று பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குடிநீரில் கழிவுநீர் கலந்துவிட்டது என்று அரசு காரணம் கூறுகிறது. குடிநீரில் கழிவுநீர் கலந்திருந்தால் எல்லா பகுதிகளிலும் எப்படி தண்ணீர் கெட்டு போயிருக்கும்? மக்களை ஏமாளிகள் என்று அமைச்சரும் முதலமைச்சரும் நினைக்கிறார்கள். குடிநீரில் கலப்படம் ஏற்பட்ட காரணத்தால் தான் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையை கூற இந்த அரசு மறுக்கிறது. தண்ணீர் பிரச்சினை குறித்து முதலமைச்சர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடித்தண்ணீரை கூட பாதுகாப்பாக கொடுக்க முடியாத அரசு புதுச்சேரி மாநிலத்தில் தேவையா? புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பொதுப்பணித்துறை அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கேன்களில் எவ்வளவு நாட்களுக்கு குடித்தண்ணீர் குடிக்க முடியும்? எதிர்க்கட்சிகள் சொல்லும் போதெல்லாம் உதாசீனப்படுத்தினர். குடித்தண்ணீரில் குளோரின் போடுவதில்லை, பரிசோதனை செய்வதில்லை, ஏனோ தானோ என்று நிர்வாகம் நடக்கிறது. அமைச்சர் கொள்ளையடிப்பதிலேயே இருக்கிறார். மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இறந்து வருகிறார்கள்.
பொதுப்பணித்துறையில் குடிநீர் பிரிவு என்று தனியாக உள்ளது. அங்கு அதிகாரிகள் என்ன செய்கின்றனர்? அதிகாரிகளை வேலை வாங்கும் அமைச்சரே தூங்கினால் மக்களுக்கு என்ன நிலை ஏற்படும்? இது மன்னிக்க முடியாத குற்றம். மக்கள் அமைச்சர் லட்சுமி நாராயணன், முதலமைச்சர் ரங்கசாமி மன்னிக்க மாட்டார்கள். எனவே அமைச்சர் லட்சுமி நாராயணன் தார்மீக பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. கொலை, கொள்ளை, நில அபகரிப்பு உள்ளிட்டவை நடக்கிறது என்று சொன்னோம். நாங்கள் சொன்ன மாதிரியே அமைச்சருக்கு பிறந்த வாழ்த்து கூற சென்றவரிடம் ரூபாய் பனிரெண்டு லட்சம் மதிப்புள்ள பனிரெண்டாயிரம் டாலர் திருடு போயுள்ளது. இதுதான் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதா? மக்களின் பொருட்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதா? அமைச்சர் வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் மற்றவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அமைச்சர் Namachivayam Dubai, Singapore, Malaysia, France ஆகிய நாடுகளுக்கு செல்கின்றார். இப்போது கூட அமெரிக்கா செல்வதாக கூறுகின்றனர். ஆகவே அவர் புதுச்சேரி அமைச்சர் இல்லை, அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறார். புதுச்சேரியில் கடந்த இரண்டு மாதமாக மக்களுக்கு இலவச அரிசி போடப்படவில்லை. ஒரு கிலோ அரிசி மார்க்கெட்டில் ரூபாய் முப்பத்தி இரண்டுக்கு விற்கப்படுகிறது. இதனை ரூபாய் நாற்பத்தி ஏழுக்கு அரசு வாங்குகிறது. இதன் மூலம் மாதத்தில் ரூபாய் இரண்டு கோடி லஞ்சம் பெறப்படுகிறது என்றும், அரிசி வாங்குவதிலும் அதற்கான பை வழங்குவதிலும் ஊழல் நடக்கிறது என்றும் மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு சென்றோம். ஆனால் இது சம்பந்தமாக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்போது துணைநிலை ஆளுநரிடம் அந்த கோப்பு இருக்கிறது. ஆனால் துணைநிலை ஆளுநர் அலுவலகத்தில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கும் ஒரு இடைத்தரகரை அழைத்து அரிசி டெண்டருக்கு எவ்வளவு லஞ்சம் பெறப்பட்டுள்ளது, யார் அதன் பின்னணி உள்ளனர் என்று துணைநிலை ஆளுநரே விசாரணை நடத்தியுள்ளதாக தெரிகிறது. டெண்டரில் ஊழல் நடந்திருப்பதால் இரண்டு மாதமாக அரிசிக்கான கோப்பை துணைநிலை ஆளுநர் நிறுத்தி வைத்திருக்கிறார். இதனை முதலமைச்சர் விளக்க வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமி நான்காயிரத்து ஐநூறு அரசு காலி பணியிடங்களை நிரப்பியுள்ளதாக கூறியிருக்கிறார். நான்கரை ஆண்டுகளில் ஆயிரத்து ஐநூறு அரசு பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. இதனை நான் நிரூபிக்கின்றேன். அப்படி நான்காயிரத்து ஐநூறு பேரை நியமித்திருந்தால் அதனை முதலமைச்சர் நிரூபிக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். நான் கூறியது பொய் என்றால் அரசியலை விட்டு விலகுகிறேன் என்றார். புதுச்சேரியில் மீண்டும் தமிழில் பெயர் பலகை வைக்காத கடையின் ஆங்கில பெயர் பலகையை உடைத்து தமிழ் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையை தமிழில் வைக்க வேண்டுமென சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோரிமேடு பகுதியில் அரசு நிறுவனமான அமுத சுரபி மருந்தகத்தின் பெயர் பலகை தமிழில் வைக்காததால் அங்கு சென்ற தமிழ் உரிமை இயக்கத்தினர் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் பெயர் பலகையை அடித்து நொறுக்கினர். மேலும் கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்காவிட்டால் தாக்குதலில் ஈடுபடுவோம் என்று மற்ற கடைகளுக்கும் எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் இன்று தமிழ் உரிமை இயக்கத்தினர் வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகளின் பெயர் பலகைகளை தமிழில் வைக்க வேண்டுமென வலியுறுத்தி காமராஜர் சதுக்கம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நேரு கடை வீதி முழுவதும் கடைகளுக்கு சென்று தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டுமென வலியுறுத்திய அவர்கள் திடீரென அங்குள்ள தனியார் செல்போன் விற்பனை செய்யும் கடை முன்பு வைக்கப்பட்டிருந்த தி சென்னை மொபைல்ஸ் ஆங்கில பெயர் பலகையினை உடைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டக்காரர்களை போலீசார் தடுத்ததால் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்ட கோட்டக்குப்பம் அருகே உள்ள சின்ன முதலியார் சாவடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த சின்ன முதலியார் சாவடி பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய புனரமைக்கப்பட்டு அதற்கான கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஒன்பதாம் தேதி காலை ஸ்ரீகஸ்தரு மகா கணபதி ஹோமம், கோபூஜை, தனபூஜை, அஷ்டலட்சுமி ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் நாள் பூஜை துவங்கியது. தொடர்ந்து இரண்டாம் நாள் பூஜையாக விக்னேஸ்வர பூஜை, விசேஷ சந்தை பாவனா அபிஷேகம், விமான பிரதிஷ்டை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நாளான இன்று காலை ஏழு மணி அளவில் விக்னேஸ்வர பூஜை, பிரம்மசுத்தி ரஷாபந்தனம் மூலம் மந்திர ஹோமம், பூர்ணாகுதியை தொடர்ந்து முத்து மாரியம்மன் ஆலய கட புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சரியாக பத்து முப்பத்தைந்து மணி அளவில் முத்துமாரியம்மன் ஆலய விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தான முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளாசியை பெற்று சென்றனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் மேலும் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு அதிமுக நகரமன்ற செயலாளர் கணேசன் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சஞ்சார பறவைகள் படத்தின் படப்பிடிப்பை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். சூப்பர் பாபு இயக்கத்தில் கே கே புரொடக்ஷன் தயாரிப்பில் சங்கர் மற்றும் இணை தயாரிப்பாளர் சேகர் சம்பத் தயாரிப்பில் சஞ்சார பறவைகள் என்ற புதிய படத்தின் படப்பிடிப்பு தொடக்க விழா புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பூஜை செய்து படப்பிடிப்பை தொடங்கி வைத்தார். இத்திரைப்படத்தில் கே எஸ் சரவணன் வசனமும் ஒளிப்பதிவு ராஜா சிவசங்கரும் படத்தொகுப்பு தமிழ்ச்செல்வனும் ரத்தினவேல் இசை சாமேஷன் குகேஷ் சண்டை பயிற்சி சூப்பர் சுப்புராயன் நிழற்படம் வே காந்தி மக்கள் தொடர்பு கானம் ராஜா மற்றும் லொள்ளு சபா மாறன், லொள்ளு சபா ஜீவா, விஜய், டிவி தங்கதுரை வெங்கட் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். அரும்பார்த்தபுரம் திருவிக அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் அரும்பார்த்தபுரம் பகுதியில் அமைந்துள்ள திருவிக அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் வேலம்மாள் தலைமை வகித்து ஆசிரியர் பணிகளை பற்றி பேசினார். பள்ளி ஆசிரியர் சுகிலா வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் குப்புசாமி பள்ளியில் பணியாற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி ஆசிரியர் பணிகளை பாராட்டியும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மாணவர்களுக்காக எவ்வாறு பணிகளை செய்ய வேண்டும் என்றும் மாணவர்களை முன்னேற்றம் அடைய செய்வது ஆசிரியர்களின் பங்கு பெருமளவில் உள்ளது என்றும் பேசினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளியின் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ஆசிரியர் கோபாலகிருஷ்ணன் நன்றி உரை ஆற்றினார். திருவண்ணாமலையார் திருவாசக முற்றோதல் திருக்கூட்டத்தில் ஆயிரத்தெட்டு மணி நேர தொடர் முற்றோதுதல் நிறைவு விழா தென்கோடிப்பாக்கத்தில் நடைபெற்றது. தென்கோடிப்பாக்கத்தில் திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதுதல் திருக்கூட்டத்தில் ஆயிரத்தி எட்டு மணி நேர தொடர் முற்றோதுதல் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மயிலம் பொம்மைபுர ஸ்ரீமத் சிவஞான பாலசுவாமிகள் இருபதாம் ஆண்டு பட்டம் குரு மகா சன்னிதானம் சிறப்பு அழைப்பாளராக சித்தாந்த சைவ நெறி சங்க அமைப்பாளர் வைரபுரம் சிவ பார்த்திபன், சித்தாந்த சைவ நெறி சங்க செயலாளர் திண்டிவனம் சிவ ஆனந்த சயனம், சொற்பொழிவாளர் சைவ சித்தாந்த வகுப்பு ஆசிரியர் நற்பணி மன்றம் பணிமாசகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பதினெட்டு மணி நேரம் இரவு பகல் தொடர் முற்றோதுதல் திரு அண்ணாமலையார் திருவாசக முற்றோதுதல் கூட்டத்தில் தென்கோடிப்பாக்கம் சிவராஜி பாஸ்கரன், சிவ வித்யா, சிவ நித்யா, சிவ விஜயா, சிவ புஷ்பராஜ், சிவ தங்கராஜ், ராஜேஷ், திவ்யா, முத்துக்குமரன், ரவி, சுமதி, பாண்டியன், விக்னேஷ், மூர்த்தி, பாஸ்கர், முன்னாள் chairman V M R Siva, Konthamur தலைவர் சிவகுமார் ஐயப்பன், கிளியனூர் தலைவர் வேலு, ஓமந்தூர் ஏழுமலை, வானூர் தரணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூரில் லதா பல் மருத்துவமனை திறப்பு விழா சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ரமேஷ் தியேட்டர் எதிரில் சுந்தரமூர்த்தி விநாயகர்புரம் கிழக்கு பகுதியில் உள்ள பல் மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பல் மருத்துவமனையை திறந்து வைத்தார். தொடர்ந்து சட்டப்பேரவைத் தலைவர் செல்வத்திற்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க தலைவர் மதியழகன், பூக்கடை ரமேஷ், வன்னியர் மடம் தனி அதிகாரி ராமதாஸ், பழனி என்கிற முருகையன், பாபு என்கிற வேலவன், மருது, நந்தா, தாஸ், ஐயனார், ஏஎஃப்டி தனுசு, பெருமாள், மோகனசுந்தரம், செல்வம் என்கிற சுப்ராயலு கவுண்டர், வேளாண் துறை அமைச்சர் தனி அதிகாரி மனோகரன், வில்லியனூர் தொகுதி தலைவர் செந்தில், மோகித், கன்ஸ்ட்ரக்ஷன் ரவிக்குமார், கண்ணபிரான், விஸ்வநாதன் செட்டியார், என்ஆர் காங்கிரஸ் மோகன்தாஸ், அன்பு என்கிற அன்பரசன், கங்காதரன், வேலாயுதம், பால்ராஜ், கிருஷ்ணராஜ், திருக்காஞ்சி நடராஜன், சுதர்சன் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் டாக்டர் லதா விமல்ராஜ் வரவேற்றார். வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக இளைஞரணி தலைவர் சுகுமாரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக இளைஞரணி தலைவர் சுகுமாரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய், கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த், மாநில செயலாளர் சரவணன் ஆகியோரின் ஆசியோடு வில்லியனூர் தொகுதி இளைஞரணி தலைவர் சுகுமார் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கேக் வெட்டி அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுகுமாரன் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்கள், கழக தோழர்கள், தோழிகள், இளைஞர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழக வெற்றிக் கழக வில்லியனூர் இளைஞரணி தலைவர் சுகுமாரன் ஏற்பாட்டில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அதிநவீன தொலைநோக்கி மூலம் சூரியனை மிக அருகில் பார்க்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சி பள்ளி தாளாளர் அருணாச்சலம் மற்றும் செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. செலஸ்டியனைட் என்ற நிறுவன தலைவர் சரண் அவர்கள் அதிநவீன தொலைநோக்கியின் பயன்களையும் சூரியனை பற்றியும் சூரிய குடும்பத்தை பற்றியும் மாணவர்களிடையே எடுத்துரைத்தார். அதில் குறிப்பிடும்படியாக பூமியிலிருந்து சூரியனின் சராசரி தூரம் நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் ஆகும். அதேபோல சூரியனிடமிருந்து வரும் ஒளி பூமியை அடைய சுமார் எட்டு நிமிடங்கள் ஆகும் என்பதாகும். இறுதியாக மாணவர்களிடம் கலந்துரையாடி அவர்களின் வினாக்களுக்கு விடையளித்தார். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தொலைநோக்கி மூலம் பாதுகாப்பாக சூரியனை பார்த்து ரசித்தனர். இதில் முதல்வர் ருபினா மற்றும் ஆசிரியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆங்கிலத்தில் பெயர் பலகை உடைத்து அகற்றிய தமிழ் அமைப்பினர் போலீசாருடன் தள்ளுமுள்ளு. சுத்தமான குடிநீரை கூட வழங்க முடியாத அரசாக புதுச்சேரி அரசு உள்ளது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.